சத்தியமா நான் சொல்லுறேன்டி, உன் பார்வையால தூக்குதடி. பத்தியமா உன்னை பாத்துக்கிற, உனக்காக வாழ்க்கை வாழும்படி. கிறுக்கி உன் கிறுக்கல் எழுத்துலதான் கிறுக்கா என்ன நீ மாத்தி புட்ட. மனசில் இருக்கிற ஆசையதான் கிறுக்கா நான் உன் மேல காட்டி புட்டேன். இரு மீன்கள் ஒரு ஓடையில் தண்ணீரில் தன்னை இழக்க, உன் காதல் என் காவியம் உன்னோடு கை கோர்க்க. என்ன மறந்த.
வாடி நிலா குட்டி, வந்து ஆ வாங்கிக்கடி. பாட்டிக்கு உன் பின்னாடி ஓடி வர முடியலல, பாட்டிக்கு வயசாயிட்டுல, கால்லாம் வலிக்குதுமா, வந்து ஆ வாங்கிக்கோ.
ஆஹா, பாப்பா இங்க வந்து ஆ கொடுத்தாதான் சாப்பிடுவா.
என் பட்டு குட்டில வந்து ஆ வாங்கிக்கடி, பாட்டிக்கு உன் பின்னாடி வர முடியலடி தங்கம்.
ஏன் பாட்டிக்கு கால் இல்லையோ? பாப்பாக்கே கால் இருக்கு, நடக்கிறேன்.
வர வர நிலாவுக்கு வாய் நீளுது. உன்னெல்லாம் என்னால மேய்க்க முடியாதுமா. அந்த டேக்கர் பொண்ணு வருதா? எவ்வளவு நாள் ஆகுது? அவளுக்கு தான் நீ அடங்குவா.
பவி அம்மாவா? பவி அம்மா வந்தாதான் நான் சமத்தா சாப்பிடுவேன்.
ஏ நிலா, உன்னை எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், அந்த பவிய அம்மான்னு சொல்லக்கூடாது, ஆண்டின்னு சொல்லணும்.
இல்ல இல்ல பாட்டி, பவி வந்து அம்மா தான்.
இந்த சின்ன வாண்டு ஓட நம்ம சொல்ல கேட்க மாட்டேங்க. அவர் பெருசுங்கெல்லாம் எப்படி நம்ம சொல்ல கேட்கும்? என்னடி புது பொண்ண பார்க்கணும்னு வேகமா போனா மூஞ்ச தொங்க போட்டுட்டு வந்திருக்க, பாத்தியா என்ன? ஆ பார்த்தேன். அவன் நாக்க புடுங்குற மாதிரி கேள்வி கேட்டு வரேன், நீ போனியே ரகுட்ட கேட்டியா என்ன? எங்க கேக்குறது? அவங்க இருந்த சாடையை பார்த்து நானே வாயடைச்சு வந்திருக்கேன். நீ வாயடிக்கும் மாதிரி அங்க என்னடி பார்த்தா? ரெண்டும் சண்டை போட்டு மல்லு கட்டிக்கிட்டு இருக்கோம். எனக்கு தெரியும்டி, இதுக்கு ரெண்டும் வாழ்ந்துடவே வாழ்ந்துடாது. என்ன பாரு, ஆளுக்கு ஒரு சைடு பிச்சுக்கிட்டு தான் சீக்கிரத்துல போக போகுது. அக்கா நீ தான் நினைச்சுக்கிடணும் அவிய ரெண்டு பேரும் பிச்சுக்கிட்டு போயிருவாவனி. எனக்கு என்னமோ உன்னை கூடிய சீக்கிரத்துல அவிய பாட்டி ஆக்கிடுவாவனி நான் நினைக்கிறேன். இந்த பாரு சந்தி, அது இந்த ஜென்மத்துக்கும் நடக்காது. ஏன்னா என் பையன் அந்த பொண்ணை ஒன்றும் காதலிச்சு கூட்டு வரல, விருப்பம் இல்லாம தான் ஏதோ பிரச்சனையில தாலி கட்டி இழுத்துட்டு வந்திருக்கான். அப்படி ஒரு சம்பவம் நடக்கவே நடக்காது. இந்த பாருக்கா, எனக்கு என்னமோ அவிய நடந்துக்கிறத பார்த்தா ரெண்டு பேரும் விரும்பி தான் கல்யாணம் முடிச்ச மாதிரி இருக்கு. நீ எதுவும் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காத. விரும்பி கல்யாணம் முடிச்சிருக்கானா? என்ன சாந்தி லூசு மாதிரி பேசுறா? போய் போய் சோடா பட்டியே என் பையன் விரும்புவான். இவன் வருவான், அவன்கிட்ட கேட்டுக்க நீ. இந்த பாருக்கா, உன் மவனும் மருமவளும் வாராவ.
இந்த முறப்புக்கு மட்டும் குறைச்சல் இல்ல. நீ முறைச்சாலும் முறைக்காதனால அவ தான் உன் மருமக. இதை யாராலையும் மாத்த முடியாது. இந்த மூஞ்ச அவிய வர சொல்லி இப்படியே வச்சுக்கிட்டு இருக்காத. கொஞ்சம் சிரிச்ச முகமா இரு. பொண்ணு பார்க்க நல்லா லட்சணமா தான் இருக்காக்கா. ஆமா, பார்க்க அப்படியே கிளியோபாட்ரா மாதிரி இருக்கா. <laughs> அக்கா, இப்போ உன் முகத்தை பார்த்தா எப்படி இருக்கு தெரியுமா? அடிபட்டு நெளிஞ்சு போன பானை மாதிரி இருக்கு. முகத்தை ஒழுங்கா வைக்கா.
ஐ, சித்தப்பா.
ஹாய் நிலா குட்டி, பூவா சாப்பிடுறீங்களா? சித்தப்பாவுக்கு பூவா?
பாட்டி, சித்தப்பாக்கு புவா கொடுங்க.
உங்க சித்தப்பனுக்கு என் கையால பச்சை தண்ணி கூட கிடையாது.
<laughs> அம்மா, எனக்கு கொஞ்சம் ஹோல்டா இருக்கு, கொஞ்சம் சுடு தண்ணி போட்டு தரீங்களா?
இல்ல தங்கம், இந்த ட்ரெஸ்ல நீங்க அப்படியே ஏஞ்சல் மாதிரி இருக்கீங்க.
சித்தி, நீங்களும் இந்த ட்ரெஸ்ல ரொம்ப அழகா இருக்கீங்க.
தங்கம், உண்மையாகவே உங்க சித்தி அழகா இருக்காளா?
ஆமா சித்தி, அழகா இருக்காங்க.
இல்ல தங்கம், உங்க சித்தப்பாவுக்கு கண்ணாடி போடணும்னு நினைக்கேன். ஸ்கூல்ல இருந்து காலேஜ் வரை என்னதான் பியூட்டி குயின் எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனா உங்க சித்தப்பனுக்கு மட்டும் இது தெரியாது. எப்பா, நாங்களும் இங்க தான் நிக்கோம்.
சித்தி வாங்க சித்தி, எப்போ வந்தீங்க?
என்னப்பா ரகு, இப்பதான் இந்த சித்தி வந்திருக்கதே உனக்கு தெரியுதோ? இவ்வளவு நேரம் நீ என்ன பார்க்கவே இல்லை, அப்படித்தானே? நீங்கெல்லாம் பெரிய ஆள் ஆவிட்டீல்ல, உங்க வாழ்க்கையை நீங்களே தேர்ந்தெடுக்கிற அளவுக்கு நீங்க பெரிய ஆள் ஆவிட்டீங்க.
அது வந்து சித்தி, அப்படிலாம் ஒண்ணும் இல்ல.
எப்ப ரகு, அம்மா ரொம்ப வருத்தப்படுறாப்பா. ஏப்பா நீயே முடிவெடுத்துக்கிட்டா? என்கிட்ட எதுனாலும் சொல்லியிருந்தா அம்மா பார்த்து உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருப்பல்ல. ஏன் இப்படி நீயே கல்யாணம் பண்ணி கூட்டு வந்தா?
பிளான்லாம் பண்ண கல்யாணம்லாம் இல்ல சித்தி, இது சடனா நடந்த கல்யாணம் தான்.
சரி விடுங்க, கல்யாணம் பண்ணியாச்சு. இந்த பாருக்கா, கல்யாணம் தான் முறை இல்லாம நடந்திருக்கு. அடுத்தது என்னென்னு உனக்கு தெரியும். எல்லாம் முறைப்படி ஜோசியரை பார்த்து நடத்துங்க. அடுத்ததுன்னா நீ எதை சொல்ல வரா? கோவப்படாதக்கா, கல்யாணம் தான் ஏதோ கண்ட மணிக்கு நடந்துட்டு, நடக்க வேண்டிய அந்த சாந்தி முகூர்த்தத்தெல்லாம் சோசியரை பார்த்து நல்லபடியா நடத்துக்கா. அப்பந்தான் பறக்க போற பேரனோ பேத்தியோ நல்லபடியா பிறப்பாங்க.
என்னது பேரன் பேத்தியா?
ஆமா, இவளுக்கு அது மட்டும்தான் கேடு. என்கிட்ட சொல்லிட்டு தானே அப்படியே கல்யாணம் முடிச்சாங்க. எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லிக்கிட்டே நடத்துறதுக்கு அதுகளே எல்லாம் முடிச்சிருக்கோம். என்னப்பா ரகு, எல்லாம் முடிஞ்சிட்டு?
ஐயோ, அதெல்லாம் இல்ல சித்தி.
பாருக்கா, ஏன் ரகுவை பத்தி எனக்கு தெரியும். அதுலெல்லாம் கடமை கண்ணியம் கட்டுப்பாடுன்னு கரெக்டா இருப்பான் என் பையன். இந்த மாதிரி நல்ல நாளா பார்த்து அதுக்கு ஏற்பாடு பண்ணு.
ஆண்டி, நான் எதிர்த்து பேசுறேன்னு நீங்க தப்பா நினைக்காதீங்க. நீங்க இப்போ எதுவும் ஏற்பாடும் பண்ண எனக்கு எதுலயும் இன்ட்ரெஸ்டும் கிடையாது ஆண்டி. நான் நல்லா படிக்கணும், ஒரு நல்ல ஜாப்புக்கு போகணும், அதுதான் என் குறிக்கோளா வச்சிருக்கேன் ஆண்டி.
என்ன உலக மகா நடிப்புமா? இப்படி ஒரு குறிக்கோள்ல இருக்கவ என் பையனை ஏன் இப்படி திருட்டுத்தனமா தாலி கட்டிட்டு வரணும்? உன் குறிக்கோளெல்லாம் முடிச்சிட்டு நீ கல்யாணம் பண்ண வேண்டியது தானே?
இந்த பாருங்கம்மா, வந்த அன்னைக்கே நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன், அவ பர்சனல் விஷயத்துக்குள்ள நீங்க தலையிடாதீங்க. நீ அவ என்ன படிக்கிறாளோ அவ படிக்க வைக்கிறது என் பொறுப்பு. நீங்க அதை பத்தி கவலைப்பட வேண்டியதில்ல. நீங்க உங்க வேலையை பார்த்தா போதும்.
பாத்தியா பாத்தியா சாந்தி, எப்படி பேசுறான் பாரு. அவன் என்ன சொல்லி மயக்கி வச்சிருக்காளோ, அவன் எப்படி என்ன எடுத்தெறிஞ்சு பேசுறான் பாத்தியா? இந்த பாருக்கா, ரகு சொல்றதுல என்ன தப்பு? அவ அவனை நம்பி வந்திருக்கா. அவ ஆசைப்படுறத அவன் நடத்துறது தானே முறை. அப்புறம் நீ இடையில போய் குறுக்க பேசினா நீ எதுவும் பேசாம அமைதியா இருக்கா?
இந்த பாருங்க சித்தி, இப்போதைக்கு எங்களுக்கு எதுவுமே வேண்டாம். அவ படிப்பு தான் இப்ப முக்கியம். நீங்க அம்மாட்ட கொஞ்சம் சொல்லி வைங்க சித்தி. அம்மா அவளை பாக்குறப்பெல்லாம் திட்டிக்கிட்டே இருக்காங்க. அது எனக்கே பிடிக்கல சித்தி. நீங்க கொஞ்சம் அம்மாட்ட சொல்லி வைங்க.
பாத்தியா பாத்தியா சந்தி, நேத்து வந்தவளுக்காக அவன் எப்படி வாங்கிட்டே பேசுறான் பாத்தியா?
உங்க என்ன பேசுறாங்க நீயோட என் மைண்ட்ல ஏத்திக்க முடியல. எனக்கு ஏன் வீட்டுக்கு போன போல இருக்கே. நான் எங்க அக்காளுக்கு மாத்திரை வாங்கி வச்சு ஒரு மாசம் ஆக போகுது, அது முடிஞ்சிருக்குமே. திருப்பி மாமா வேற மாத்திரை வாங்கி கொடுத்தா ஐயோ, நம்ம செஞ்ச பிளானே வேஸ்டா போயிருமே. அக்கா வாழ்க்கை மறுபடியும் கேள்விக்குறியாயிரும். வீட்டுக்கு எப்படியாச்சும் போகணுமே. என்ன சொல்லி வீட்டுக்கு போறது? இவன்கிட்ட கேட்டா இவன் கூட்டிட்டு போவானா?
அம்மா, நாங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கோம், நீ எதுவும் பதிலே பேசாம ஏதோ யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கா.
அது வந்து ஆண்டி, எனக்கு எங்க வீட்டுக்கு போன போல இருக்கு.
ஆமா, மகாராணி வந்து அப்படியே 5 மாசம் அப்படியே ஆயிட்டுல தாயை பார்க்காம துடிச்சிட்டு கிடக்கா. அந்த ஆளை வீட்டுக்கு போகணுமா? அக்கா, நீ என்ன பேசிக்கிட்டு இருக்கா? எல்லா பிள்ளைகளுக்குமே பிறந்த வீட்டுக்கு போக ஆசைப்படுக்கா. நீ ஏன் இப்படி புரியாம பேசிக்கிட்டே இருக்கா?
ஏண்டி டோரா, நீ இது என்கிட்ட கேட்க வேண்டியதுதானே? என்கிட்ட கேட்கறதுக்கு ஏன் தயங்குற? நான் என்ன உங்க அம்மா வீட்டுக்கு உன்னை கூட்டு போக மாட்டேன்னா சொல்றேன்? இனி உன்னோட சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம். இப்படிலாம் கேட்கறதுக்கு தயங்காத. வா, நான் உன்னை உங்க வீட்டுக்கு கூட்டு போறேன்.
உண்மையாவே நீ எங்க வீட்டுக்கு என்ன கூட்டு போறியா?
ம்ஹும், நான் உங்க வீட்டுக்கு கூட்டு போகலையே, என் பெட்ரூமுக்கு கூட்டு போறேன். வரியா?
என்னது பெட்ரூமுக்கா?
கள்ளிக்கு எப்பவுமே பெட்ரூம் நினப்பு தான். இப்பெல்லாம் அதை பத்தி நினைக்காத. உன் படிப்பு முடிஞ்ச உடனே நம்ம அதை நினைச்சுக்கிடலாம். இப்போ உங்க வீட்டுக்கு போலாமா?
எப்பா ரகு, அந்த பொண்ணு ஆசைப்படுதுல, நீ அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டு வாப்பா.
சரி சித்தி. முட்டாள் முட்டாள், மாத்திரை தீர்ந்திருக்கு, இதை கூட கவனிக்காம நீ என்னடா பண்ணிட்டு இருக்க? சந்தியா ஞாபகத்துல இந்த உலகத்தையே மறந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. இந்த மாத்திரையை மட்டும் நான் அவளுக்கு கொடுக்காம விட்டேன். என் பொண்டாட்டி எப்பவுமே வாந்தி எடுத்து என்னை அப்பனாக்கி அவ அம்மாவாவி என் கனவையே கலைச்சிருப்பாள. இத்தனை வருஷமும் எவ்வளவு கவனமா அவளுக்கு இந்த மாத்திரையை கொடுத்து குழந்தையை உண்டாக்காம நான் பாத்துக்கிட்டு இருந்தேன். எப்படி மறந்தேன்? ஐயோ, இங்க நடக்கிற பிரச்சனையில மாத்திரை தீர்ந்ததையே நான் மறந்துருக்கேன் பாரு. எத்தனை வருஷம் கனவு சந்தியா எனக்கு கிடைக்கணும்ன்றது. ஆனா அதுக்கு இந்த ஹெல்ப் பண்றதே இந்த மாத்திரை தான். அதை போய் நான் மிஸ் பண்ணிட்டேனே. ஃபர்ஸ்ட் முத வேலையா போய் மாத்திரையை வாங்கி வைக்கணும்.
ஆதி, என்ன பண்ணுறீங்க?
ஐயோ, இவ்வளவு நேரம் மாப்பிள்ளைய பத்தி நம்ம பேசிட்டு இருந்தது இவ கேட்டிருப்பாளோ? ஏன் காவியா, உள்ள வர வச்சுல ஒரு குரல் கொடுத்துட்டு வர மாட்டியா? அப்படியே பேய் மாதிரியே சடனா வந்து நிக்கிறது.
என்னங்க, இது நம்ம ரூம் தானேங்க? ஏன் நம்ம ரூமுக்குள்ள வர்றதுக்கு நான் பர்மிஷன் கேட்கணுமா?
நம்ம ரூமா இருந்தாலும் எனக்குன்னு ஒரு தனி பிரைவசி வேணும்ல. நீ அதை கொடுக்கவே மாட்டே காவியா.
அப்போ நான் உங்க பிரைவசியை கெடுத்துக்கிட்டு உங்க வாழ்க்கைக்குள்ள இடைஞ்சலா இருக்கேனாங்க?
அப்படிலாம் இல்ல காவியா, நான் ஏதாவது திங்க் பண்ணிட்டு இருப்பேன். நீ இப்படி சடனா வந்தா என் மைண்ட் டிஸ்டர்ப் ஆகும்ல, அதான் சொன்னேன்.
அப்போ ஆதி, எனக்கு தெரியாம நீங்க ஏதாச்சும் பண்றீங்களா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல காவியா.
ஆதி, நீங்க பழைய மாதிரி எல்லாம் இல்ல ஆதி. இப்போ நீங்க என்ன ரொம்ப அவாய்ட் பண்றீங்க ஆதி. என் கூட பேசுறதே இப்போ குறைச்சிட்டீங்க ஆதி. உங்க நடவடிக்கையில ரொம்ப மாற்றம் தெரியுது ஆதி. நீங்க என்னது மனசுல வச்சுக்கிட்டு இப்படி நடக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல ஆதி. நீங்க நடந்துக்கிறத பார்த்தா எனக்கு ரொம்ப ரொம்ப கவலையா இருக்கு ஆதி. ஏன் ஏன் இப்படி பண்றீங்க?
என்ன இவா கோவப்பட்டுட்டா? நம்ம ஹாசா பேசிட்டோமோ இவட்ட? எப்படியாச்சும் இவளை சமாதானப்படுத்தினாதான் நம்ம வழிக்கு இவ வருவா. என்ன என்ன காவியா, என்ன பார்த்து இப்படி சொல்லிட்ட? நீ தான் என் உயிர் காவியா. நீ இல்லாமல நான் இருக்கவே மாட்டேன். நீ இப்படி நினைக்கலாமா? என் நெஞ்சிலையும் என் இதயத்திலையும் என் மைண்ட்லயும் எப்பவுமே எல்லா இடத்துலயும் நீ தான் இருக்க காவியா. நான் எப்பவுமே உன்னை பத்தி தான் திங்க் பண்ணிட்டே இருப்பேன். இப்போ குழந்தை ஞாபகம் வந்துச்சு, வேற யாரை பத்தி திங்க் பண்ணல, நம்ம குழந்தைய பத்தி தான் திங்க் பண்ணிட்டு இருந்தேன். சாரி காவியா, என்ன மனுஷரு, நான் அப்படி உன்கிட்ட ஆஷா பேசிருக்க கூடாது.
பரவாயில்ல ஆதி, நீங்க என்ன வேணுனியா பேசுனீங்க. உங்களுக்கும் குழந்தை ஆசை தானே இருக்கும். என்னால ஒரு குழந்தைய உங்களுக்கு பெத்து தர முடியாத பாவியா நான் இருக்கிறேன். எல்லாம் எல்லாம் நான் பண்ற தப்பு தான் ஆதி. என்ன நீங்க தான் மன்னிக்கணும் ஆதி. ஆதி பேச்சிலேயே தெரியுது அவனுக்கு எவ்வளவு குழந்தை ஆசை இருக்குன்னு. அவனால எனக்கு சொல்ல முடியல ஆதி. எனக்கு புரியுது ஆதி, நீங்க எவ்வளவு குழந்தை ஆசையோட இருக்கீங்க நீ. அதுக்காக தான் நான் அந்த முடிவு எடுத்திருக்கேன். இதை எங்க வீட்டுல போய் நான் சொல்ல போறேன். இதை சொல்லாட்டி உங்களுக்கும் எனக்கும் இடைவெளி நிறைய ஆயிரும் ஆதி. நான் எங்க வீட்டுல இதை நான் கண்டிப்பா சொல்லிடுறேன் ஆதி.
ஏண்டி ஏண்டி, கீழே வாசப்படி இருக்குல்ல, பார்த்து நடக்க மாட்டியாடி?
நான் கவனிக்கல.
வீட்டுக்கு போற சந்தோஷத்துல தலைகால் புரிய மாட்டேங்குது. என்ன உனக்கு?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே.
மங்குசா மாறா பைஜாமா போட்டு பந்தல போட்டு நின்னேனே. அவ பந்தய போறா நான் சிங்கிள் சொரா. அவ பந்தய போறா நான் சிங்கிள் சொரா. ஜிங்கிருத தங்கா, ஜிங்கிருத தங்கா, அவ பந்தய புறா. ஜிங்கிருத தங்கா, ஜிங்கிருத தங்கா.
ஏடி பாத்துக்கிட்டே இருக்க? போகணும்ல, போ.
இல்ல, போகும்போது ஏதாச்சும் தட்டிச்சுன்னா அபசகுனம்னு எங்க அம்மா சொல்லுவாங்க. ஏதாச்சும் நடக்கும்னு. கொஞ்ச நேரம் இருந்துட்டு போலாமா?
ஏண்டி, உன் பேச்செல்லாம் கேட்கும்போது புதுமை பெண்ணுன்னு நான் நினைச்சா என்ன அந்த காலத்து மாதிரி பாட்டி சொன்னாங்க, அம்மா சொன்னாங்க, தடுக்கி விழுந்தா அபசகுனம்னு என்ன அந்த பழைய பல்லாங்கத்தையே பாடிக்கிட்டு இருக்கா? கிளம்புடி.
எனக்கு ஏதோ சரிப்படாத மாதிரி இருக்குங்க. இன்னொரு நாள் போலாமா?
ம்ஹும். நீ ஆசைப்பட்டு முத முத என்கிட்ட கேட்டிருக்கா. நான் உங்க வீட்டுக்கு கூட்டு போகாம நான் விட மாட்டேன். கிளம்புமா, இல்ல நான் உன்னை தூக்கிட்டு போட்டா?
இல்ல இல்ல, நானே வரேன்.
ஏண்டி, என்ன 3 வருஷமா ஜெயில இருந்து களி தின்ன வச்சுட்டு இப்போ ஒரு பணக்கார மாப்பிள்ளை கிடைச்சோன்னே அவன் கூட சந்தோஷமா இருக்கியோ? இவ்வளவு நாளா உன்னை தேடிட்டு அலைஞ்சேன்டி. இப்பதான் நீ என் கண்ணுல பட்டிருக்க. இதான் என் கண்ணுல பட்டுட்டல, இதோட நீ காலிடி.
ஐயோ, வயிறு வேற பசிக்குதே. மாமியா கிழவி திட்டுனதுல சாப்பிடாம வேற வந்துட்டேன். இவன்கிட்ட எப்படி ஏதாச்சும் கேக்குறது? தப்பா நினைப்பானோ?
ஏண்டி நெளிஞ்சுக்கிட்டே வாரா? சும்மா உட்கார முடியலையோ?
என்னால பசிய மட்டும் அடக்க முடியாதே. இவன்கிட்ட எப்படி கேக்குறது? சரி, வெக்கத்தை விட்டு கேட்டுற வேண்டியதான்.
என்னடி ரொம்ப நேரம் நெளிஞ்சுக்கிட்டே இருக்கா? எதுவும் ரெஸ்ட் ரூம் போகணுமா?
கேனே கேனே மாதிரி கேக்குறது பாரு. எல்லாரும் ரெஸ்ட் ரூம் போறதுக்கு தான் நெளிவ விளங்கும். ஏன், பசிச்சாலும் நெளிய தான் செய்வாங்க.
பசிக்கிறவங்க நெளிவாங்க. இப்ப நீ எதுக்குடி நனைஞ்சிட்டு கிடக்குற?
இந்த பாரு, பேசாம வாயை மூடிட்டு போ. நான் இருக்கிற கோவத்துல உன் காதை கடிச்சு துப்பிடுவேன். நீலாம் ஒரு புருஷனா? நல்லா மூக்கு முட்டை சாப்பிட்டால, பொண்டாட்டி சாப்பிட்டாலான்னு ஒரு வார்த்தை கேட்டியா? நான் உங்க அம்மா திட்டின கோவத்துல சாப்பிடாம வந்துட்டேன். இப்போ வயிறுலாம் கூப்பாடு போடுது. நான் இப்போ என்ன பண்றது? எனக்கு பசிக்குது.
<laughs> ஓ சாரி, பசியில தான் நெளிறியோ? நீ சாப்பிட்டுருப்பான்னு நான் நினைச்சேன்.
பாரு, எனக்கு இப்ப ரொம்ப பசிக்குது. எனக்கு ஏதாச்சும் வாங்கித்தா. என்னால பசியோடலாம் வர முடியாது. எனக்கு இப்ப நீ ஏதாச்சும் வாங்கி தரணும்.
ஏய் சோனி, இப்ப நம்ம வர்ற இடம் காடா இருக்கு. இங்க எதுவும் கடை இருக்காதுடி.
எனக்கு தெரியாதப்பா. நீ என் புருஷனா, உன் கடமையை நீ நிறைவேத்தணும்னா என் பசியை நீ இப்ப போக்கி தான் ஆகணும். எனக்கு ஏதாச்சும் நீ வாங்கி தந்து தான் ஆகணும்.
பசின்னு வந்தா உன்னை யாராலையும் அடிச்சுக்க முடியாது போல இருக்குடி. கொஞ்ச நேரம் பொறு, ஏதாச்சும் கடை இருக்கான்னு பாக்கேன்.
என்னை தேடி காதல் என்ற வார்த்தை அனுப்பு, உன்னை தேடி வாழ்வின் மொத்த அர்த்தம் தருவேன். செல்லரிக்கும் தனிமையில் செத்துவிடும் முன் செய்தி அனுப்பு. என்னிடத்தில் தேக்கி வைத்த காதல் முழுதும் உன்னிடத்தில் கொண்டு வர தெரியவில்லை. காதல் அதை சொல்லுகின்ற வழி தெரிந்தால் சொல்லி அனுப்பு.
என் பிள்ளை எவ்வளவு சிரிச்ச முகமா இருப்பான். மகி கல்யாணம் நின்னதுல என் பிள்ளை மனம் உடைஞ்சு போய் இருக்கானே. இவனை நான் என்ன சொல்லி ஆறுதல் படுத்துறது? நம்ம அந்த பொண்ணுக்கு நல்லது நடக்கட்டும்னு தானே போனோம். ஆனா எல்லாமே கெட்டதா வந்து அமையுதே. ஊர்க்காரங்க வாயில புள்ள என் பிள்ளைலாம் விழுறான். இவனால தான் அவ கல்யாணம் நின்று நின்று போகுதுன்னு எல்லாம் அக்கம் பக்கத்துல உள்ளவங்களாம் பேசுறாங்க. நான் என்ன பண்றது இதுக்கு? ஊர்ல உள்ள நாய்கள்லாம் என் பிள்ளையும் மகியும் தொடர்பு வச்சு பேசுறாளுக. நாக்குல நரம்பு இல்லாம வர்ற மாப்பிள்ளையெல்லாம் என் பிள்ளை தான் விரட்டுறானி வாய் கூசாம சொல்றாளுக. எனக்கே இவ்வளோ கஷ்டமா இருந்தா என் பிள்ளைக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கும். எப்பா விஜய், வாப்பா சாப்பிட. எவ்வளோ நேரம் தான் அதையே நினச்சிக்கிட்டு இருப்பா, வா.
எனக்கு பசிக்கலம்மா, நான் பிறகு வாரேன்.
எப்பா, மனசுல இருக்க வலி வயிறுக்கு தெரியுமாப்பா? வயிறு எல்லாத்துக்கும் பசிக்க தானப்பா செய்யும். வாப்பா, வந்து சாப்பிடு.
எம்மா, மகி கல்யாணம் நிக்கிறதுக்கு நானாம்மா காரணம்?
யார்டா சொன்னா நீ காரணம் நீ?
வெளியே எல்லாரும் அப்படிதாம்மா பேசுறாங்க. மகிக்கு எந்த மாப்பிள்ளையும் நான் தான் அமைய விட மாட்டேன்னு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறாங்கம்மா. எனக்கு கஷ்டமா இருக்குமா வெளியே போகிறதுக்கு.
ஏய், இந்த ஊர்க்காரங்க சொல்றாங்கன்னு ஏடா நீ கவலைப்பட்டு இருக்கா? அவங்கள நாக்குல நரம்பு இல்லாம பேசுவாங்கடா. இன்னைக்கு நம்ம கஷ்டப்பட்டா நம்மளை பத்தி பேசுவாங்க. நாளைக்கு இன்னொருத்தவங்க கஷ்டப்பட்டா அவங்கள பத்தி பேசுற ஆட்கடா. அவங்கள நினைச்சுலாம் நம்ம கவலைப்படக்கூடாதுடா. நீ மகிக்கு நல்லதுதான் பண்ணிருக்காப்பா. நீ எதையும் நினைச்சு கவலைப்படாத விஜய்.
மகி பாட்டி பேசுனதை நீங்க கேட்டீங்களாம்மா? மகிக்கு நான் இருக்க தட்டியும் கல்யாணமே நடக்காதான். அவங்க சாவதுக்குள்ள மகிக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கணும். அதுக்கு நீ அவ கூட பேசக்கூடாதுன்னு என் மூஞ்சில அடிச்சால சொல்ல முடியல. எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்துச்சு தெரியுமாம்மா?
விஜய், விஜய், அழாதப்பா. அவங்க பெரிய மனுஷங்க. அவங்க பேத்தி வாழ்க்கை இப்படி ஆவிட்டேனே ஆதங்கத்துல ஏதோ வாய்க்கு வந்ததை பேசிட்டாங்கடா. அதெல்லாம் நினைச்சு நீ அழலாமா? அவங்க உனக்கும் பாட்டி மாதிரி தான்டா, அழாதடா.
இல்லம்மா, மகி வாழ்க்கை கெட்டு போறதுக்கு நான் தான் காரணம்னு எனக்கே இப்போ உறுத்தலா இருக்குமா. எனக்கு வெளியே போகவே பிடிக்கலம்மா. மகிக்கு பார்த்த மாப்பிள்ள நல்ல மாப்பிள்ளையாம்மா? அவன் பேசுனதெல்லாம் எப்படி மகியை பத்தி தப்பு தப்பா பேசுனா? அப்படி ஒரு வாழ்க்கை வாழ்க்கை அமைச்சா அவ அத நிம்மதியா வாழ்வாளாம்மா? அதுக்கு தானம்மா நான் அடிச்சேன்.
எப்பா, நீ செஞ்சது கரெக்டு தான்ப்பா. அந்த இடத்துல நீ அவன் அடிக்காட்டி அம்மாவே அடிச்சிருப்பேன்ப்பா. அவன் அந்த பொண்ணை அவ கேரக்டரை எப்படி தப்பு தப்பா பேசினா, எனக்கே அவ்வளவு கோவம் ஆரம்பிச்சல. நீ அவ கூடயே அவ ஃப்ரெண்டா ஒன்னாவே இருந்த உனக்கு எவ்வளவு கோவம் வரும்டா. நீ அடிச்சதுல தப்பே இல்லடா.
மகி கல்யாணம் என்னாலதான் நடக்க மாட்டேங்குன்னு அவங்க பாட்டி சொல்றாங்கம்மா. மகிக்கு கல்யாணம் நடக்கணும்னா நான் என்னம்மா பண்ணணும்? நீங்களாச்சும் சொல்லுங்கம்மா, நான் அதை கண்டிப்பா பண்றேன்.
எடுக்கிறேன் விஜய், ஒரு நல்ல முடிவா எடுக்கிறேன். நான் எடுக்கிற முடிவுக்கு நீ சம்மதிக்கணும்.
மகிக்கு நல்லது நடக்கும்னா நீங்க எந்த முடிவு எடுத்தாலும் நான் சம்மதிக்கிறேம்மா.
அழுவை நிறுத்துடா. ஆம்பளை பையன் இப்படி அழக்கூடாது. எப்பா விஜய், நாளைக்கு நம்ம எல்லாரும் அத்தை வீட்டுக்கு போறோம். சந்தியாவுக்கும் உனக்கும் கல்யாண தேதியை குறிக்கிறோம். ஒரே மாசத்துல கல்யாணத்தை முடிக்கிறோம். அப்பந்தான் இந்த ஊர் ஆட்க வாயை அடைக்க முடியும். உனக்கு சம்மதமாப்பா?
எனக்கும் சந்தியாக்கும் கல்யாணமா?
ஆமாப்பா, உனக்கு கல்யாணம் முடிச்சா மட்டும்தான் இந்த ஊர் ஆட்க உன்னை பத்தி தப்பா பேச மாட்டாங்க. மகிக்கும் ஒரு நல்ல வாழ்க்கை அமையும். சரிப்பா விஜய், வந்து சாப்பிடு. அப்பா வந்தான்னு பேசிட்டு நாளைக்கு அத்தை வீட்டுக்கு கிளம்புவோம்.
ஆ ஆ சரிம்மா. <laughs> எனக்கும் சந்தியாக்கும் இன்னும் ஒரே மாசத்துல கல்யாணமா? இது என்ன புது ட்விஸ்டா இருக்கு? நான் கூட என்னமோ எவ்வளோ நாள் இருப்பாங்கன்னு நினைச்சேன். ஆனா இவ்வளோ சீக்கிரத்துல எனக்கும் சந்தியாக்கும் கல்யாணம் நடக்க போதா? ஒரே என்ஜாய் தான் விஜய்.
எதனாலே இந்த மாற்றம்? மனசுக்குள் ஏதோ மாய தோற்றம். எதனாலே இந்த ஆட்டம்? இதயத்தில் இன்று ஊஞ்சலாட்டம். சுத்துதே சுத்துதே பூமி.
ஏய், இங்க கடலா அவ்வளவா இருக்கிற மாதிரி இல்லடி. இளநீ கடை தான் இங்க இருக்கு. இளநீ குடிக்கிறியா?
ஏதாச்சும் ஒண்ணுடா, எனக்கு இப்ப வயிறு நிறைஞ்சா போதும்.
ஐயா, இளநீ கொடுங்க. தம்பி, எத்தனை இளநீப்பா வேணும்? ஒண்ணு போதும். அப்படியா? சரி தம்பி, இந்தாப்பா. காசு எவ்வளவு ஐயா? 100 ரூபாய் தம்பி.
என்னது, 100 ரூபாயா? தாத்தா, மெயின் ரோட்ல எல்லாம் 50 ரூபா தான். நீங்க பகல் கொள்ள அடிக்கிய.
பக்கி பக்கி, வயசான காலத்துல அவரே ஒரு சொந்த தொழிலை வச்சு நடத்துறாரு. அவர்கிட்ட போய் வேற பேசிக்கிட்டு இருக்கா? இளநீ புடுங்கி கொடுத்துருவேன் எதுவும் பேசிக்கிட்டு இருந்தா.
வேண்டாம் வேண்டாம், நான் எதுவும் பேசல. நான் இளநியை குடிக்க.
தம்பி, இங்க அவ்வளவா ஆள்லாம் வரமாட்டாங்க. எனக்கு எப்போவா தான் அந்த மாதிரி வியாபாரம் எல்லாம் ஆகும் தம்பி. அதான் இளநீ இந்த ரேட்டு. அதெல்லாம் பரவாயில்லைங்க, அவ சும்மா விளையாட்டுக்கு சொல்றா. நீங்களாம் அதை பெருசா எடுத்துக்காதீங்க. ஜிபே கார்டை காட்டுங்க, நான் ஜிபே பண்றேன். தம்பி, நீ சொல்றதெல்லாம் என்கிட்ட இல்லப்பா. நீ காசை கையிலேயே கொடுத்தனா நல்லா இருக்கும்பா. ஐயோ, கையில வேற காசு இல்லையே. ஏய், உன்கிட்ட?
என்கிட்டயா?
நீயே என்ன நம்பிதான் இருக்க, நான் உன்கிட்ட கேக்குறேன் பாரு. Sorry sorry. ஐயா, பக்கத்துல ஏதாச்சும் ஏடிஎம் இருக்குமா? தெரியல தம்பி எனக்கு. ஆனா கொஞ்சம் தூரம் போய் பாத்தீங்கன்னா இருக்கான்னு உங்களுக்கு தெரியும். சரிடி, நீ இளநீ குடிச்சிட்டே இரு, நான் ஏடிஎம் வரம் போயிட்டு வரேன்.
என்னது, நான் ஒத்தையில நிக்கணுமா?
உனக்கு ஒற்றை நிக்க பயமா இருந்தா ஒரு 10 பேர்த்த கூப்பிட்டு வந்து துணைக்கு விடட்டுமா? சரிடி, பார்த்து பத்திரமா இரு. ஐயா, அவளை கொஞ்சம் பாத்துக்கோங்க.
நீ வரத்தட்டி நான் அந்த ஒரு இளநியவா குடிச்சிட்டு குடிச்சு முடிச்சா நான் என்ன பண்றது?
ஐயா, அவ அந்த இளநிய குடிச்சோன்னா அதை வெட்டி கொஞ்சம் கொடுங்க ஐயா. அதுக்குள்ள இருக்கிற வழுக்கைய நான் வரதட்டி சாப்பிட்டுக்கிட்டே இருக்கட்டும்.
ஏய், அந்த வழுக்கையும் நான் சாப்பிட்டு முடிச்சா என்ன பண்றது?
அப்படியே வழுக்கைய சாப்பிட்டுட்டேன் சாப்பிட்டுட்டேன்னு சொல்லிக்கிட்டே உங்க அம்மா வீட்டுக்கு நடந்து போ.
என்னது, எங்க அம்மா வீட்டுக்கு நடந்தே போணுமா?
ஏய், நான் சும்மா சொன்னேன்டி விளையாட்டுக்கு. நீ எத்தனை இளநீனாலும் வாங்கி குடி, நான் பே பண்ணிக்கிறேன். கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோ. டேய், இதான சரியான சந்தர்ப்பம். அவன் அந்த பொண்ணை விட்டுட்டு எங்கேயோ போயிருக்கான்டா. அந்த பொண்ணை ஒரேடியா போட்டு தள்ளிட்டு போயிடுங்க, இந்த சைடே திரும்பி பார்க்காம. Okay boss. ஏண்டி, என்னையா அசிங்கப்படுத்திட்டு வந்த? இப்ப நீ நடு ரோட்ல அனாதையா சாவ போறடி.
அன்று வந்ததும் இதே நிலா, இன்று வந்ததும் அதே நிலா, எங்கும் உள்ளது ஒரே நிலா, இருவர் கண்ணுக்கும் ஒரே நிலா, இருவர் கண்ணுக்கும் ஒரே நிலா.
டேய், நீங்களா யாருடா?
நாங்களா கிட்னாப்பர்.
டேய், கிட்னாப்பர்னு சொல்லாதீங்கடா. உங்க மூஞ்செல்லாம் பார்த்தா பஞ்சு மிட்டாய் விக்கிறவங்க மாதிரி இருக்குடா.
ஏ பொண்ணே, நாங்களே எவ்வளவு பெரிய ரவுடிகள் தெரியுமா? உன்னை கொலை பண்றதுக்காக வந்திருக்கோம்.
இதோ பாருங்க பாய்ஸ், உங்க மூஞ்செல்லாம் பார்த்தா கொலை பண்ண வந்த மாதிரி இல்ல, என் இளநிய வாங்கி புடுங்கி குடிக்க வந்த மாதிரி இருக்கு. நான் இளநியெல்லாம் தர மாட்டேன்.
ஏய், என்னடா பார்த்துட்டே இருக்கீங்க? இவளா சரிப்பட மாட்டாடா. அருவா வச்சு ஒரே போட்டா போடுங்கடா.
பாஸ், உங்ககிட்ட அருவா இருக்குதா? அப்போ இந்த இளநிய கொஞ்சம் வெட்டி தரீங்களா?
டேய், என்னடா இவ நம்ம காமெடி நினைச்சிட்டாலோ? டேய், யாரா வரதுக்குள்ள அவளை கத்தி எடுத்து சொருகுடா.
அப்போ நீங்க உண்மையாவே என்ன கொலை பண்ண வந்திருக்கீங்களா?
உன் மேல சத்தியமா உன்னை கொலை தான் பண்ண வந்திருக்கோம். ஏய் பொறுக்கி பையங்களா, இந்த பொண்ணுகிட்ட என்னடா பண்றீங்க? ஏய் கலவா, ஒழுங்கு மரியாதை நவுண்டு பேரு இல்ல உங்களோட சேர்த்து ஒன்னே சொர்க்கத்துக்கு அனுப்பிடுவோம். இந்த பாரு, இப்போ ஒரு கிழவர் நின்னாரு, அவரும் இப்ப பயந்து ஓடிட்டாரு.
இந்த பாருடா, நீங்க ஆள் தெரியாம என்கிட்ட வந்து ஏதேதோ பேசிக்கிட்டு இருக்கீங்கடா. என் வீட்டுக்காரர் வந்தா அப்புறம் இங்க நடக்கிறதே வேற மாதிரி ஆயிரும்.
டேய், பாஸ் வேற பாத்துட்டே இருக்காருடா. இவர்கிட்ட எல்லாம் என்ன பேச்சு, போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருப்போம்.
நீங்களா யாருடா? அவளை என்ன பண்றீங்க?
ரகு, ரகு, இவனுங்க என்ன கொல்ல போறாங்களா?
டேய், அவன் கிட்ட வரதுக்குள்ள அவனை குத்தி சொருடா.
மானுக்கு கொம்புடா, யானைக்கு தந்தம்டா, மக்காயின் பெருமை அன்புடா. சிங்கம் நா சீரும்டா, சிறுத்தை நா பாயும்டா, என்னோட பலமெல்லாம் வீரம்டா. தூறல் போட்டா கோணியிலே கொடை இருந்தா தூள், ஏதாகம் வந்தா கேணியிலே தண்ணி இருந்தா தூள், காலம் உன்னை ஏணியிலே ஏத்தி வைக்கும் தூள். ஏ ரசக்க, ரசக்க, பாடா, நைனா.
பக்கத்துல வாழும்போது உன் அருமை தெரியல, உன் அருமை தெரியும் போது பக்கம் நீ இல்ல. தன்னந்தனி படகு போல.
டேய், அவனுங்க என்னதானடா கொல்ல வந்தானுங்க? என்ன கொன்னுட்டு போறாங்கன்னு விட்டுற வேண்டியதானடா? நீ ஏன்டா குறுக்க வந்தா?